Hi friends, Pandian Stores serial இனி வரப்போகிற எபிசோட்ஸ்க்கான ப்ரொமோ தான் அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அடுத்தடுத்த சுவாரஸ்யங்களை தெரிஞ்சுக்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். எதிர்கால சந்ததி நம்ம வீட்டில் உருவாயிருச்சு அப்படிங்கிற சந்தோஷத்தோட எல்லாரும் ஹாஸ்பிட்டலுக்கு போனாங்க. அங்கே போன பயங்கர எதிர்பார்ப்போடு இருந்த நம்ம மயிலுக்கும் சரவணனுக்கும் ரொம்பவே பேட் நியூஸ் தான் டாக்டர் சொல்லியிருக்காங்க. மயிலை ஸ்கேன் பண்ணி பார்த்த அந்த டாக்டர் வந்து வெளியே போய் சொல்கிறேம்மா வாங்க அப்படின்னு கூட்டிகிட்டு போய் அவங்க கிட்ட சொல்கிறாங்க, இது ஃபால்ஸ் ப்ரெக்னென்சி, அவங்க ப்ரெக்னெண்ட்டாகவே இல்லை அப்படின்னு. முழுசாக அந்த டாக்டர் சொல்கிறத கூட சரவணன் கேட்கறதில்ல, பொறுமையே இல்லாமல் அங்கேருந்து கிளம்பி போயிடுறாரு. ஸோ மயிலு வந்து பொய் சொன்னாங்க அப்படின்னு அவர் மைண்ட் செட் பண்ணிக்கிறாரு. ஆனால் மயிலு பொய் சொல்ல கிடையாது, இந்த மாதிரி நிறைய பேருக்கு நடக்கும், நான் சில மெடிசன்ஸ் எழுதி கொடுக்குறேன் உங்களுக்கு, அதுக்கப்புறம் எல்லாமே சரியாயிரும், சீக்கிரமாகவே உங்களுக்கு குழந்தை உருவாகும் அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லை டாக்டர், நான் கிட் வாங்கிட்டு வந்து செக் பண்ணி பார்த்தேன், அதில் பாசிட்டிவ் தான் வந்துச்சு, இங்கே பாருங்க அப்படின்னு அந்த டாக்டர் கிட்ட கொடுக்குறாங்க. இந்த மாதிரி கிட்லாம் வந்து நிறைய ஃபேக்காக கூட வருது, அந்த அதை நம்பி நம்ம எதுவுமே முடிவெடுக்க முடியாது, நீங்கள் ஹாஸ்பிட்டலில் செக் பண்ணியிருக்கணும் அப்போவே அப்படின்னு அந்த டாக்டர் சொல்கிறாங்க. அப்போ மயில் இருந்துட்டு, இல்லை டாக்டர், நான் இதை செக் பண்ணேன், அதுவும் இல்லாமல் பீரியட் தள்ளி இருந்துச்சு, அதனால தான் ஒரு டவுட் வந்தது எனக்கு, இப்போது இன்னமும் எனக்கு பீரியட் வரலை அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லைம்மா, அதுதான் சொன்னேன் ஃபால்ஸ் ப்ரெக்னன்சின்னு, உங்களுக்கு அந்த மாதிரி ஃபீல் ஆயிருக்கு, தோ இந்த கிட்லேயும் பாசிட்டிவ் வந்திருக்கு, பட் நீங்கள் ஆக்சுவலாக ப்ரெக்னெண்ட்டாக கிடையாது அப்படின்னு. டாக்டர் டாக்டர் ப்ளீஸ் இன்னொரு முறை நீங்கள் செக் பண்ணி சொல்லுங்களேன் அப்படின்னு கேட்குறாங்க. இல்லைம்மா, எத்தனை முறை செக் பண்ணாலும் அதே தான், தயவு செஞ்சு நீங்கள் கிளம்புங்க அப்படின்னு சொல்லிடுறாங்க. மயிலுக்கு வந்து ரொம்ப அவமானமாக போயிடுது. இப்போ வெளியே வரும்போது சரவணன் தலை குனிஞ்சு அமைதியாக நிற்கிறாரு. என்னாச்சுன்னு கேட்டால் எதுவுமே இவன் சொல்ல மாட்டேங்கிறான், நீயாச்சும் சொல்லு மயிலு அப்படின்னு மயிலுக்கிட்ட கேட்குறாங்க. அப்போது மயிலு என்ன சொல்கிறது, எப்படி அவங்கள ஃபேஸ் பண்ணுறதுன்னு தெரியாமல் ரொம்ப ஃபீல் பண்ணி அழ ஆரம்பிச்சிடுறாங்க. ஐயோ அக்கா என்னாச்சு, எதுக்கு அழுவுறீங்க அப்படின்னு ராஜி பக்கத்தில் வந்து அவங்களுக்கு சமாதானம் சொல்கிறாங்க. கோமதி இருந்துட்டு, மயிலு என்னாச்சு, எதுக்கு அழுவுற, குழந்தை ஏதாவது பிரச்சனைன்னு சொல்லிட்டாங்களா, அபார்ஷன் பண்ணணும்னு சொல்லிட்டாங்களா, அப்படி ஏதாவது இருந்தால் கூட பரவாயில்ல, மறுபடியும் என்ன குழந்தை தரிக்காதா என்ன, இது என்ன உனக்கு வயசாயிருச்சா, இதுதானே மொத குழந்தை, அதெல்லாம் ஒரு பிரச்சனையும் இல்லை, பார்த்துக்கலாம், நீ அதுக்காகலாம் அழாத, டாக்டர் என்ன சொன்னாங்கன்னு சொல்லு அப்படின்றாங்க. அவள் ப்ரெக்னெண்ட்டாகவே இல்லைம்மா அப்படின்னு சரவணன் பயங்கர கோபத்தோட சொல்றாரு. அவரோட அந்த ஏமாற்றம் வந்து நல்லாவே வெளிப்படையா தெரியுது அப்படிங்கிறது தான். நம்ம மயிலோட அம்மா வேற பயப்படுறாங்க. அவங்கள பொறுத்த வரைக்கும் ஏற்கனவே நிறைய பொய்களை சொல்லி இருக்கிறதுனால அந்த கோவத்துல மயிலுக்கிட்ட சரியா பேசாம இருந்தாங்க. பேசுறதுக்கும் அவங்க வாழ்க்கையில ஒரு பிடிப்பு வர்றதுக்கும் இதுதான் ஒரு காரணமா இருந்துச்சு, அதாவது அந்த குழந்தை பிரெக்னன்சி அப்படிங்கிற விஷயம். ஆனா ஏன் இந்த மாதிரி நடந்துச்சு, ஏன் குழந்தை உருவாயிருக்குதுன்னு அந்த கிட்ல காமிக்கணும், அதை நான் பொய் சொன்ன மாதிரி மாமா எடுத்துக்கணும் அப்படிங்கிற மாதிரி மயிலுக்கு ரொம்ப பயமா இருக்கு. ப்ளஸ் அதை நினைச்சு ரொம்ப வருத்தப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. சரவணன் ஆறுதலா கூட ஒரு வார்த்தை பேசல மயிலுக்கிட்ட. அவங்களுக்குமே வந்து ரொம்ப எதிர்பார்ப்புகள் இருந்துச்சு. கண்டிப்பா இந்த குழந்தை நம்ம ரெண்டு பேரையும் சேர்த்து வச்சிருக்கு, நம்ம வாழ்க்கைக்கு ஒரு பிடிமானமா இருக்கும் அப்படின்னு தான் அவங்களும் பேசிக்கிட்டு இருந்தாங்க, மனசுலயும் நினைச்சுக்கிட்டு இருந்தாங்க.
சரவணனுக்கு எந்த அளவுக்கு ஏமாற்றமோ அதே அளவுக்கு மயிலுக்கும் ஏமாற்றம் இருக்கும், அவளுக்கும் வருத்தம் இருக்கும் அப்படின்னு நம்ம சரவணன் யோசிக்காம போயிட்டாரு. எல்லாருமும் நம்ம சரவணனுக்கு ஒரு பக்கம் மயிலுக்கு ஒரு பக்கம்னு ஆறுதல் சொல்றாங்க. இந்த விஷயத்த அவங்க பெருசாம எடுத்துக்கிறது இல்லை. இப்படி கூட நடக்குமா அப்படின்னு நம்ம கோமதி கேட்குறாங்க. ஆமா சம்மந்தி, எனக்கு கூட மொதல் டைம் அப்படி தான் நடந்துச்சு அப்படின்னு ம மயிலோட அம்மா அங்கேயும் ஒரு பொய்யை சொல்றாங்க. மயிலு பயங்கரமா முறைக்கிறாங்க அவங்கள. சரி வா போலாம் வா அப்படின்னு. நீ எங்கம்மா வர, நீ வீட்டுக்கு போ அப்படின்னு சொல்லிடுறாங்க மயிலு. ஏன்னா தேவையில்லாம அதுக்கு ஒரு பொய் இதுக்கு ஒரு பொய்ன்னு இதை சமாளிக்கிறதா மனசுல நினச்சிக்கிட்டு ஏகப்பட்ட பொய்களை அள்ளி விடுவாங்க. அதை நம்ம சமாளிச்சுக்கிட்டு இருக்கணும் அப்படின்னு யோசிச்சுட்டு கிளம்ப சொல்லிடுறாங்க. இப்போ எல்லாருமும் காரில் போயிட்டு இருக்கும்போது நம்ம ராஜி வந்து மயிலுக்கு சமாதானம் சொல்கிறாங்க. கோமதியும் அதே மாதிரி தான் பேசுகிறாங்க. உனக்கு என்ன வயசு ஆயிடுச்சு, விடுடி, மறுபடியும் என்ன குழந்தை தரிக்காதா அப்படின்னு. சரிங்க அத்தை அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனாலும் அவங்களுக்கு அதே வேதனை தான் இருக்குது. திரும்ப திரும்ப சரவணனையே பார்த்துட்டு இருக்காங்க. அவர் முகம் கொடுத்து கூட மயிலுக்கிட்ட பேசலை. அப்போது நம்ம ராஜி சொல்கிறாங்க, மாமா அக்கா ரொம்ப ஏமாந்து போயிட்டாங்க, அவங்களுக்கு ரொம்ப வருத்தமாக இருக்குது போல இருக்கு, நீங்கள் ஏதாவது பேசலாம்ல அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இல்லைப்பா அப்படின்னு அவர் பாட்டுக்கு இருக்காரு. அவருக்கும் கஷ்டமாக இருக்கும்ல, விடுங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ரா மயில் வந்து எல்லாரையும் கண்ட்ரோல் பண்ணுறாங்க. யாரும் மயிலுக்கு சப்போர்ட் பண்ணி பேச வேண்டாம் அப்படிங்கிற மாதிரி. இப்போ அவங்க எல்லாரும் வீட்டுக்குள்ளே போனதுக்கப்புறம் நம்ம சரவணன் அமைதியாக நின்றுட்டுருக்காரு. மயில் பின்னாடியே போய் கட்டி பிடிக்கிறாங்க. யார்கிட்டயும் இந்த விஷயத்த இப்போவும் சொல்லலை மற்றவங்க எல்லாருமே. ஏன்னா மாமா வரட்டும் அப் அப்படின்ட்டு ஈவினிங் தான் எல்லாரும் ஒன்றா இருப்பாங்க, அப்போ சொல்லிக்கலாம் அப்படின்னு. மீனா வீட்டில் இல்லை, சுகன்யா இல்லை, அரசி இல்லை அப்படிங்கிறதுனால யார்கிட்டையும் இந்த விஷயத்த சொல்லாமல் மெயின்டைன் பண்ணுறாங்க. அவங்க வந்ததுக்கப்புறம் பார்த்துக்கலான்னு. இப்போ மயில் ரூம்குள்ளே போய் சரவணனை பின்னாடி இருந்து ஹக் பண்ணுறாங்க. அவருக்கு பயங்கர கோவம், கையை பிரித்து விட்டுடுறாரு. இங்கே பாரு, தயவு செஞ்சு என்கிட்ட எதுவும் பேசாத, நான் பயங்கர கோவத்தில் இருக்கேன் அப்படின்றாரு. குழந்தை விஷயத்தில் கூடவா யாராவது இவ்வளோ பெரிய பையன் சொல்லுவாங்க அப்படின்னு ஒரு வார்த்தை கேட்குறாரு. இல்லை மாமா, உங்களை மாதிரி தான் நானும் ரொம்ப ஆர்வமாக இருந்தேன், எதிர்பார்ப்போடு இருந்தேன். உங்களுக்கு எந்த அளவுக்கு ஏமாற்றமோ அதே அளவுக்கு எனக்கும் தான் ஏமாற்றம். ஏன் மாமா நீங்கள் புரிஞ்சிக்க மாட்டீங்களா? இதில் கூட யாராவது பொய் சொல்லுவாங்களா? நான் குழந்தை பிறக்க போகுதுன்னு தான் ரொம்ப ஆசையாக இருந்தேன். நான் டெஸ்ட் பண்ணப்போ அந்த கிட்டில் பாசிட்டிவ்னு தான் வந்துச்சு அப்படின்லாம் சொல்லிட்டு அழ ஆரம்பிச்சிடுறாங்க. ஆனால் நம்ம சரவணன் முகம் கொடுத்து கூட பேசுறதில்ல. நீ பொய் சொல்கிறது, ஏமாத்துறது, இந்த மாதிரி ஃப்ராடு தனம் பண்ணுறதெல்லாம் என்ன உனக்கு புதுசா? உங்கள் குடும்பத்துக்கே இது கை வந்த கலையாச்சு. ஒருவேளை நான் உன்னை திரும்பவும் வீட்டில் சேர்த்துக்க மாட்டேங்கிற பயத்தில் உங்கள் அம்மாவும் நீயும் சேர்ந்து போட்ட ட்ராமா தான் இதுங்கிறது தெரியாமல் போச்சு, நான் யோசிக்காமல் விட்டுட்டேன் அப்படின்னு சொல்லி கோவமா சரவணன் வெளியே போயிடுறாரு. அப்போது நம்ம கோமதி இருந்துட்டு, டேய் எங்கடா கிளம்பிட்ட அப்படின்னு. கடைக்கு போகிறேன்பா அப்படின்னு. இல்லைடா, இதை பற்றி அப்பா கிட்ட நீ எதுவும் சொல்லக்கூடாது, நான் பக்குவமாக அவங்கக்கிட்ட சொல்லிக்கிறேன் அப்படின்றாங்க. சரிம்மா நான் கடைக்கு போகலை அப்படின்றாரு. ஏன்டா கடைக்கு போகலை அப்படின்னு கேட்கவும், எனக்கு ஒரு மாதிரி இருக்குமா, ப்ளீஸ் என்னை விடுங்களேன் அப்படின்னு அவர் பாட்டு கிளம்பி போய் அங்கே கோவில் எதிரில் ஒரு மரம் இருக்குது, அங்கே திண்ணை மாதிரி இருக்குது, அங்கே அமைதியாக படுத்துடுறாரு. ஏகப்பட்ட சிந்தனைகள் அவருக்கு. மயிலை பார்க்க போனதுல இருந்து அதுக்கப்புறம் அவங்க எப்படியெல்லாம் மயில் சரவணன் கிட்ட பேசினாங்க, அட்டாச் ஆகுனாங்க, எந்த மாதிரியெல்லாம் பொய் சொல்லியிருக்கிறாங்க இந்த படிப்பு விஷயத்தில் அப்படிங்கிறது இப்போ வரைக்கும் அவருக்கு படிப்பு விஷயம் மட்டும்தான் தெரியும். இன்னும் தங்க நகை வந்து கவரிங் தான் கொடுத்துருக்காங்கிறதெல்லாம் எதுவுமே தெரியாது. இந்த விஷயத்துக்கே அவர் இவ்வளோ கோவப்படுறாரு. இப்போ குழந்தை இருக்குதுன்னு பொய் சொல்லியிருக்காங்க அப்படின்னு நினச்சிக்கிட்டு கோவத்தில் விரக்தியெலாம் அங்கே அமைதியாக படுத்துட்டாரு.
இப்போ மயிலு சரவணன் இந்த மாதிரி எடுத்தெறிஞ்சு பேசிட்டு போயிட்டாரே அப்படின்னு வருத்தத்தில் உட்காந்து அழுதுட்டு இருக்காங்க. என்ன மயிலை காணோம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ராஜி வந்து கோமதி கிட்ட கேட்குறாங்க. அவள் உள்ளதான் இருப்பான்னு நினைக்கிறேன், அவளுக்கு தான் கசாயம் ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லை அத்தை, அதுக்கெல்லாம் ஒன்றும் தேவையில்லை, மெடிசன் கொடுத்துருப்பாங்க அப்படின்னு. என்னடி சொல்கிற அப்படின்றாங்க. ஆமாம் மெடிசன் கொடுத்துருப்பாங்க, அதெல்லாம் சரியாயிரும், நார்மலாக பீரியட்ஸ் வரும், அதுக்கப்புறமா ஆட்டோமேட்டிக்காக அவங்களுக்கு குழந்தை உருவாகும் அப்படிங்கிற மாதிரி. எல்லாம் தெரியுது இந்த காலத்துக்கு சின்ன பிள்ளைங்களுக்கே அப்படின்னு. நான் சின்ன பிள்ளையா அப்படின்னு கேட்குறாங்க. ஆமாடியம்மா, நீ இந்த வீட்டோட பெரிய மனுஷி தான் அப்படின்னு கோமதி கிண்டலாக பேசிக்கிட்டு இருக்காங்க. சரி நான் அக்கா கிட்ட கொஞ்ச நேரம் போய் பேசுகிறேன், அவங்க ரொம்ப விரக்தியாக இருப்பாங்க, மாமா வேற எங்கேயோ போயிட்டாரு, அவருக்குமே எதிர்பார்ப்பு இல்லைன்னு ஆனதுனால ரொம்ப வருத்தமாக இருக்கும், அதனால தான் எங்கேயாவது போய் ரிலாக்ஸ் பண்ணிட்டு வரட்டும் அப்படின்னு. அப்படின்னா தண்ணி அடிப்பானாடி அப்படின்னு கோமதி கேட்குறாங்க. எனக்கு என்ன தெரியும், உங்கள் பையன் உங்களுக்கு தான் தெரியும், நான் போய் எங்கள் அக்காவை சமாதானப்படுத்துகிறேன் அப்படின்னு ராஜி உள்ளே போகிறாங்க. அப்போது யார் யார் கூட பிறந்தாங்கன்னே தெரிய மாட்டேங்குது பாரு எப்படி பேசுகிறாங்கன்னு அப்படின்னு கோமதி கிச்சனில் கசாயம் வைக்கிற வேலையை கண்டினியூ பண்ணுறாங்க. இப்போ ராஜி கோ மயிலுக்கிட்ட போய் பேசுகிறாங்க. ஏங்கா நான் உங்ககிட்ட ஒரு விஷயம் கேட்கணும், நீங்கள் ப்ரெக்னென்சி டெஸ்ட் பண்ணீங்கல்ல, அந்த கிட்ட எங்க அப்படின்னு கேட்குறாங்க. அதை எடுத்து கொடுக்குறாங்க மயிலுமே. அவங்க ஃபஸ்ட்டு வந்து அழுதுட்டு இருந்தாங்க. ராஜி யாரோ வராங்க அப்படின்னு நினச்சிக்கிட்டு தான் அழுகிறத கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணாங்க. முகமெல்லாம் வீங்கி போயிருக்கு அப்படின்னு நம்ம ராஜி கண்டுபிடிச்சிடுறாங்க. இப்போ அந்த கிட்ட எடுத்து கொடுத்துக்கவும் இதில் பாசிட்டிவ்னு தான் வந்திருக்கு, எப்படிக்கா குழந்தை இல்லைன்னு சொல்கிறாங்க அப்படின்னு. அதுதான் எனக்கும் புரியலை அப்படின்னு சொல்லி நம்ம மயிலு சொல்கிறாங்க. இப்போ தான் ராஜி கோமதி கிட்ட எல்லாம் ஓரளவுக்கு டீட்டெயிலாக அவங்களுக்கு தெரிஞ்சதை சொல்லிட்டு வந்தாங்க. அக்கா ஒரு நிமிஷம் இருங்க, இது எப்படி நடந்திருக்குங்கிறத உங்களுக்கு நான் காமிக்கிறேன் அப்படின்னு ஃபோனை எடுத்து ஒரு சிலதெல்லாம் சர்ச் பண்ணி அவங்க கிட்ட காமிக்கிறாங்க. இங்கே பாருங்க அக்கா, இதுதான் உங்களுக்கு நடந்திருக்கு, மெடிசன் கொடுத்துருக்காங்கல்ல, சீக்கிரமாக சரியாயிரும், இதெல்லாம் ஒரு பிரச்சனையும் இல்லை, பயப்பட வேண்டியதில்லை, இது உங்களோட மிஸ்டேக்கே கிடையாது அப்படின்னு. நீ இப்படி சொல்கிற, ஆனால் நான் அவரை ஏதோ பொய் சொல்லி ஏமாத்திட்டேன் அப்படின்னு கோச்சிக்கிட்டு என்கிட்ட பேசவே இல்லை, திட்டிட்டு போயிட்டாரு அப்படின்னு அவங்க சரவணனை பற்றி சொல்கிறாங்க. இதை கேட்டு ராஜிக்கு கோவம் வருது. அவர் என்ன லூஸா, ஏன் இப்படி பண்ணுறாங்க, இந்த வீட்டு ஆம்பளைங்களை புரிஞ்சிக்கவே முடிய மாட்டேங்குது அப்படின்னு. ஏன்னா கதிர் வேற குழந்தை விஷயத்தில் அந்த மாதிரி பேசினாரு. ஸோ அதை மனசில் வச்சுக்கிட்டு சரவணன் மாமாவும் இப்படி பண்ணியிருக்காருன்னு கோவமாக பேசிட்டு இருக்காங்க. விடு, அவர் மேலே தப்பு இல்லை, அவர் ரொம்ப எதிர்பார்த்துட்டாரு, அதனால தான் அவர் கோவப்படுறாரு போல இருக்கு அப்படின்னு. என்னக்கா சொல்றீங்க அப்படின்னு கேட்குறாங்க. ஆமாம் நான் தான் தப்பு பண்ணிட்டேன், நான் டாக்டர் கிட்ட செக் பண்ணியிருந்திருக்கணும், ரெண்டு மாதம் கம்ப்ளீட் ஆயிடுச்சு, மூணாவது மாசத்துல விழுந்துருச்சு, ஸ்கேன் பண்ணுற டைமில் தான் நம்ம ஹாஸ்பிட்டலுக்கு போயிருக்கோம், அந்த காலம் மாதிரி இந்த காலம் இல்லை அப்படிங்கிறத நான் தான் யோசிச்சிருந்திருக்கணும் அப்படின்னு மயிலு தன்னையே வந்து ப்ளேம் பண்ணிக்கிறாங்க. அக்கா விடுங்கக்கா, அதெல்லாம் ஒன்றும் இல்லை, பார்த்துக்கலாம், இதெல்லாம் சரியாயிடும், இது சாதாரண விஷயம்தான் அப்படின்லாம் ராஜி சமாதானப்படுத்தி நீங்கள் படுத்துக்கோங்க அப்படின்னு அப்படி இப்படின்னு தடவி தலையெல்லாம் தடவி தூங்க வச்சிடுறாங்க. மயிலு அமைதியாக படுத்துடுறாங்க. இப்போ நம்ம ராஜியும் கோமதியும் மயிலுக்கும் சரவணனுக்கும் எப்படி ஆறுதல் சொல்றதுன்னு தெரியல. நேற்று இந்நேரத்துக்கு ரொம்ப சந்தோஷமா எல்லாரும் கேக் கட் பண்ணி செலிப்ரேட் பண்ணிக்கிட்டு இருந்தோம். மாமாவும் மயிலக்காவும் ரொம்ப ஏமாந்து போயிட்டாங்க. மயிலக்கா ஏதோ பொய் சொல்லி ஏமாத்திட்டாங்கன்னு நினச்சிக்கிட்டு சரவணன் மாமா மயிலக்கா கூட பேசுறதே இல்லையாமா, பயங்கர கோவமா திட்டிட்டு போயிட்டாருன்னு சொல்லி அக்கா அழுதுட்டு இருந்துச்சு. நான் அப்படியே சமாதானப்படுத்தி தூங்க வச்சுட்டேன் அப்படின்னு சொல்றாங்க. பாவம் இல்லை, அவள் எவ்வளோ ஆசையா இருந்தா, சின்ன சின்ன விஷயத்துக்கெல்லாம் அவள் அவ்வளோ ஏக்கப்பட்டா அந்த குழந்தை விஷயத்துல, ஆனால் கொஞ்சம் கூட க கடவுளுக்கு கருணையே இல்லை அப்படின்னு சொல்லி மறுபடியும் கோமதி போய் சாமியை திட்ட ஆரம்பிச்சிடுறாங்க. அத்தை ஒரு நிமிஷம் இங்கே வாங்கலேன் அப்படின்னு தனியாக கூட்டி போய் உட்கார வைக்கிறாங்க. இப்போ என்ன உங்களுக்கு உங்களுக்கு கடவுள் ஏதாவது நல்லது பண்ணுனா நன்றி கடவுளேன்னு சொல்கிறீங்க, உங்களுக்கு ஏதாவது தப்பு பண்ணிட்டா, உங்களுக்கு ஏதாவது சோகமான விஷயம் நடந்துருச்சு அப்படின்னா போயிட்டு கடவுளே நீ இந்த மாதிரிலாம் பண்ணாத, உனக்கு பூ போட மாட்டேன், அப்புறம் நான் விளக்கேற்ற மாட்டேன் அப்படின்லாம் திட்டுறீங்க, அவர் யார் உனக்கு உங்களுக்கு அப்படின்னு கேட்குறாங்க. அவரா? அவர் முருகர் அப்படின்னு சொல்கிறாங்க. அது தெரியுது, என்ன நீங்கள் ச சந்தோஷமான விஷயம் நடந்தால் போய் நன்றி சொல்கிறதுக்கும் சோகமான விஷயம் நடந்தால் அதுக்கு போய் சாமியை திட்டுறதுக்கும் அவர் என்ன நம்ம வீட்டில் ஒருத்தரா அப்படின்னு நான் அப்படி தான் நினைக்கிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. நல்லா நினச்சிங்க போங்க அப்படின்னு இவங்க பேசிக்கிட்டே இருக்கும்போது ஒரு ஒருத்தராக வீட்டுக்கு வராங்க. ஃபஸ்ட்டு மீனா வராங்க. வரும்போதே அக்கா அப்படின்னு சொல்லி ராஜி அவங்கள கூப்பிட்டு என்ன நடந்துச்சு தெரியுமா அப்படின்றாங்க. வந்ததும் வராததுமா எல்லாருக்கிட்டையும் ஒப்படைக்கணுமா அப்படின்னு. இல்லை அத்தை, கொஞ்ச நேரத்தில் மயில் அக்கா எந்திரிச்சிருவாங்க, அவங்க ரொம்ப வருத்தப்படுவாங்க, அக்காவுக்கு விஷயம் தெரிஞ்சாதானே அவங்கள சமாதானப்படுத்த முடியும், அதுக்காக தான் அப்படின்னு. அதெல்லாம் ஒன்றும் இல்லை, அவளே சமாதானம் ஆகிக்குவா, எனக்கே பெரிய ஏமாற்றம், எனக்கே ஒருத்தங்க ஆறுதல் சொல்லணும் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த வீட்டோட மொத வாரிசு, இந்த வீட்டில் சிரிப்பு சத்தத்தை கேட்க வச்ச குழந்தை அது, ஆனால் அந்த குழந்தையே இல்லைன்னு சொல்லிட்டாங்க, எனக்கு எவ்வளோ வலிக்குது தெரியுமா, உங்கள் மாமா இதை எப்படி எடுத்துக்கு வரோ தெரியல அப்படின்னு சொல்லிட்டு. என்ன என்ன நடந்துச்சு அப்படின்னு மீனா கேட்குறாங்க. அக்கா மயிலக்காவுக்கு ப்ரெக்னன்சி கன்ஃபார்ம் பண் அதாவது கன்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க கிட்டில், ஆனால் அது ஃபால்ஸ் ப்ரெக்னன்சின்னு சொல்லிட்டாங்க அப்படின்னு. என்ன சொல்கிற அப்படின்னு கேட்குறாங்க. ஆமாக்கா அது ஏதோ பிரச்சனை, அதாவது பெரிய பிரச்சனை கிடையாது, பட் இது ப்ரெக்னன்சியே இல்லைன்னு சொல்லிட்டாங்க அப்படின்றாங்க. ஓ அந்த மாதிரியா அப்படின்னு மீனாவுக்கு அந்த விஷயம் புரியுது அவங்க சொல்லும் போதே கூட. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த விஷயத்தை யாருமே எதிர்பார்க்கல, ரொம்ப ஏமாந்து போயிருப்பாங்கல்ல அப்படின்னு. என்னடி சாதாரணமாக பேசுகிற, உனக்கு அதிர்ச்சியாகவே இல்லையா அப்படின்னு. அத்தை இதெல்லாம் நடக்கிறது தானே அத்தை அப்படின்னு மீனா சொல்கிறாங்க. அப்போ உடனே மீனாவும் யோசிச்சுட்டு, அத்தை நம்ம வேணும்னா இன்னொரு டாக்டரை மயிலக்காவை கூட்டிகிட்டு போய் காமிக்கலாமா அப்படின்றாங்க. எதுக்கு, அதெல்லாம் ஒன்றும் தேவையில்லை அப்படின்னு கோமதி கோவப்படுறாங்க. அத்தை ஒருவேளை குழந்தை இப்போதான் குட்டியாக இருக்கும்ல, அதனால அது தெரி காமிக்காம கூட இருந்திருக்கலாம் அப்படின்னு. ரெண்டு மாதம் முழுசாக முடிஞ்சிருச்சு, மூணாவது மாசத்துல விழுந்துருச்சு, இன்னமும் குழந்தை இருக்கிற இடமே தெரியாத அளவுக்கா? அதெல்லாம் ஒன்றும் இல்லை, அது பிரச்சனை, அதாவது குழந்தை இல்லை தான் போல இருக்கு, நம்ம தான் அது ரொம்ப கனவு கோட்டை கட்டிட்டோம் அப்படிங்கிற மாதிரிலாம் கோமதி அதுக்கு ஒத்துக்க மாட்டாங்க. ஆனால் மீனா யோசிக்கிறாங்க, ஏதோ தப்பாக இருக்கிற மாதிரி தோணுது, பேசாம மயிலக்காவை வேற ஒரு ஹாஸ்பிட்டலுக்கு கூப்பிட்டு போய் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி யோசிச்சு வச்சிருக்காங்க. இப்போ ஒரு ஒருத்தங்களா வீட்டுக்கு வந்துட்டாங்க. பாண்டியன் வந்துட்டு ரொம்ப சோகமா இருக்காரு. என்னாச்சுங்க, ஏன் டல்லா இருக்கிறீங்க அப்படின்னு. விஷயத்த நீ உடனே ஃபோன் பண்ணியெல்லாம் சொல்ல மாட்டேல்ல, நான் அத்தனை முறை ஃபோன் பண்றேன், யாரும் ஃபோனும் எடுக்கல, நான் வீட்டுக்கு வந்து தான் இந்த விஷயத்த நீங்க சொல்லணுமா என்கிட்ட அப்படின்னு கேட்குறாங்க. எந்த விஷயத்த சொல்றீங்க அப்படின்ட்டு. அப்பதான் வந்து நம்ம ராஜ் கதிர்கிட்ட சொல்லியிருப்பாங்க போல. கதிர் நம்ம பழனி கிட்ட எல்லார்கிட்டயும் சொல்லி அது அப்படியே பாண்டியன் காதுக்கு போயிருக்கு. ஸோ வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் இதை பொறுமையாக பேசிக்கலாம்னு நினச்சேன், அதுக்குள்ளே மங்குனி எல்லார்கிட்டையும் சொல்லிட்டியா அப்படின்னு கொட்டுறாங்க ராஜியை. அந்த பிள்ளை சொல்லலைன்னா கதிர் வந்து கதிருக்கு தெரிஞ்சிருக்காது, கதிர் வந்து கடையில் சொல்லியிருக்க மாட்டான் அப்படிங்கிற மாதிரிலாம் கோவப்படுறாங்க பாண்டியன். இவ்வளோ பெரிய விஷயத்த எதுக்கு நீங்கள் மறைச்சிங்க என்கிட்ட அப்படின்னு. ஏங்க என்ன ஒரு வருஷமாக மறைச்சிட்டோம், இல்லை இன்னைக்கு நடந்ததை நாளைக்கு தான் சொல்ல போகிறோமா? அப்படியெல்லாம் இல்லைங்க, நீங்கள் வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் சொல்லலாம்னு நினச்சோம் அப்படின்னு ரொம்ப வருத்தப்படுறாங்க. எங்கே அந்த பிள்ளை மயிலு அப்படின்னு கேட்குறாங்க. அவங்க ரொம்ப சோகமாக இருக்காங்க, படுத்துட்டாங்க, நான் தான் அவங்கள தூங்க வச்சுட்டு வந்தேன் அப்படின்னு. இந்த நேரம் வரைக்கும் தூங்கிட்டு இருந்தா எப்படி, போய் எழுப்பி கூட்டிட்டு வாப்பா அப்படின்றாங்க. சரி ஓகே அப்படின்னு நம்ம ராஜு உள்ளே போய் அவங்கள கூப்பிடுறாங்க. பின்னாடியே மீனாவும் போகிறாங்க. என்னாச்சு அப்படின்னா எந்திரிக்க மாட்டுறாங்க அப்படின்றாங்க. அக்கா எந்திரிங்க அப்படின்னு ரெண்டு பேரும் எழு எழுப்பி விடுறாங்க. அவங்க எந்திரிச்சதுக்கப்புறம் மறுபடியும் பழைய மாதிரி அழ ஆரம்பிச்சிடுறாங்க. அவங்க அழுகிறத பார்த்து இவங்களுக்கு ரொம்ப ரெண்டு பேருக்குமே ரொம்ப கஷ்டமாக போயிடுது. அக்கா நம்ம வேணும்னா இன்னொரு செக்கப் பார்த்துக்கலாம், இன்னொரு டாக்டரை பார்க்கலாம், அப்படி இல்லைன்னா இதுக்கப்புறம் என்ன பண்ணுறதுன்னு நம்ம யோசிக்கலாம் உட்காந்து. அதுக்காக நீங்கள் ஃபீல் பண்ணி இப்படி உடஞ்சி போய் உட்காந்துட்டீங்கன்னா பார்க்கவே ரொம்ப கஷ்டமாக இருக்குக்கா, வாங்க மாமா கூப்பிடுறாங்க அப்படின்னு. சரவணன் மாமாவா அப்படின்னு கே ரொம்ப ஆர்வமாக கேட்குறாங்க. இல்லைக்கா மாமா பாண்டியன் மாமா கூப்பிடுறாரு அப்படின்னு சொல்கிறாங்க. சரி ஓகே அப்படின்னு முகத்தை டல்லாக வச்சுக்கிட்டு நம்ம மயிலு பார்த்தீங்கன்னா வெளியே வராங்க. என்னப்பா மயிலு இப்படி ஆயிடுச்சு, நான் சீக்கிரமாகவே இந்த வீட்டுக்கு ஒரு வாரிசு வந்துடும் அப்படின்னு அவ்வளோ சந்தோஷப்பட்டேன். சரி அதுக்கு நீ என்ன பண்ணுவ, இப்படி நடந்துருச்சு அதையே நினச்சிட்டு வருத்தப்பட்டுக்கிட்டு இருக்காத, இதெல்லாம் நடக்கிறது தானாமே, அதெல்லாம் சாதாரணம் இந்த காலத்துலன்னு சொல்கிறாங்க. சரி என்னமோ நல்லா இருந்தால் சரி, இதுக்கு மேலே ஒன்றும் கவலைப்படாதீங்க, சீக்கிரமாகவே இந்த வீட்டில் யாரோ மூணு மருமகளில் யாரோ ஒருத்தர் நல்ல செய்தியை சொல்லுங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு பாண்டியன் போயிடுறாரு. ஆமாம் சரவணன் எங்க அப்படின்னு மயிலு கோமதி கேட்குறாங்க மயில்கிட்ட. அவர் அப்ப இருந்து இன்னும் வீட்டுக்கே வரலை அப்படின்னு சொல்கிறாங்க. ஆமா அத்தை வரவே இல்லை, நம்ம இங்கே தானே இருந்தோம் அப்படின்னு ராஜி சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் சரவணனுக்கு ஃபோன் பண்ண சொன்னால் அவர் ஃபோனை எடுக்க மாட்டுறாரு. என்னாச்சுன்னு தெரியல அப்படின்னு எல்லாருமே பதற்றமாகறாங்க. மனசு உடைஞ்சு போயிருப்பான், அவன் ரொம்ப எதிர்பார்த்துட்டு இருந்தப்பா அது நடக்கலை அப்படின்னவும் அது பொய்ன்னு தெரிஞ்சதும் அவன் ரொம்ப வருத்தப்பட்டுட்டு இருப்பான்னு. ஐயோ அத்தை நான் பொய்யெல்லாம் சொல்லலை அப்படின்னு மயில அலறாங்க. ஐயோ நீ பொய் சொன்னா சொன்னோம் அப்படியெல்லாம் இல்லைம்மா, இந்த விஷயம் இல்லைன்னு ஆயிடுச்சுல, அதுக்காக அவனுக்கு ரொம்ப சோகமாக இருப்பான், அவன் குழந்தைய நினச்சி ரொம்ப கனவு கோட்டை கட்டியிருந்தான் அப்படின்னு. நானும் தான் அத்தை நானும் தான் ரொம்ப ஆசையாக இருந்தேன் அப்படின்லாம் சொல்லி ரொம்ப ஏகமாக பேசிட்டு இருக்காங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லை பார்த்துக்கலாம் அப்படின்னு இவங்க எல்லாருமே சமாதானம் ஆயிட்டாங்க. ஆனால் சரவணன் இன்னும் காணோம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கதிருக்கு ஒரு விஷயம் தோணுது. இதுக்கு முன்னாடி லவ் ஃபெயிலியர் சமயத்தில் அவர் ஒரு இடத்துல போய் குடிச்சிட்டு விழுந்துட்டு இருந்தாரு. அதே மாதிரி அந்த பொண்ணை திரும்பவும் பார்த்தப்பையும் அதே மாதிரி அதே இடத்துல போய் விழுந்துட்டு இருந்தார். இப்போ அதே அதுக்கு ஈக்குவலான ஒரு சோகமான விஷயம் தானே அப்படின்னு அங்கேயே பா பார்க்கலாம் அப்படின்னு போகிறாங்க செந்தில கூட்டிட்டு. இப்போ அங்கே போனால் அவர் அங்கே தான் இருக்காரு. ஃபுல்லாக போதையில் வேற இருக்காரு. எப்படி காசு கிடைச்சது, எப்படி அவர் ட்ரிங்க் பண்ணாருன்னு கூட யாராலையும் கண்டுபிடிக்க முடியல. இப்போ பார்த்தீங்கன்னா சரவணன் அவங்க ரெண்டு பேரும் அப்படி இப்படின்னு மல்லு கட்டி வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்துடுறாங்க. என்னடா கோலம் இது அப்படின்னு கோமதி அழுகுறாங்க. இல்லைம்மா அது வந்து அப்படின்னு சொல்லி சமாளிக்கிறாரு. என்னை உள்ளே கூட்டு போங்கடா அப்படின்ட்டு உள்ளே போய் படுத்துடுறாங்க. மயிலு மாமா என்ன மாமா இதெல்லாம் அப்படின்னு கேட்குறாங்க. நீ மட்டும் என்கிட்ட பேசவே கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே மட்டையாய் தூங்கிடுறாரு. இவங்களுக்கு என்ன நடந்துச்சுன்னு சொல்ல தெரியல. பட் பார்க்கும்போது என்ன தோணுதோ அதை பற்றி சொல்லிட்டு இருக்காங்க கோமதி கிட்ட. அவர் ஏதோ கோவத்தில் வருத்தத்தில் அந்த மாதிரி பண்ணிருச்சு, அண்ணன் இந்த மாதிரிலாம் பண்ணாது, ஏதோ பண்ணிடுச்சு விடுங்களேன், இதை பெருசு பண்ணாதீங்க, அப்பாவுக்கு தெரிய வேண்டாம் அப்படின்னு நம்ம கதிர் சொல்கிறாரு. இவன் பெரிய மனுஷன் ஆயிடுவான் எப்போ பார்த்தாலும், இந்த மாதிரி தப்பை வீட்டுக்கு மறைக்கிறதே பெரு பொழப்பா போச்சு இவனுக்கு அப்படின்னு சொல்லி திட்டிக்கிட்டு இருக்காங்க நம்ம ராஜி மனசுக்குள்ள. அடுத்த நாள் காலையில் அப்படின்னும் போது நம்ம மயில் சரவணன் நைட்டு ஃபுல்லாக புலம்புன விஷயங்கள் எல்லாத்தையுமே கேட்டுட்டு இருந்தாங்க. ஸோ அதை மனசில் நினச்சிக்கிட்டு இதுக்கு மேலேயும் நம்ம நம்ம மறைச்சி வச்சிருந்த பொய்களை இதுக்கு மேலே மறைச்சி வைக்க வேண்டாம், உண்மையை சொல்லிடுவோம், அதுக்கப்புறம் அவங்க யார் என்ன முடிவெடுத்தாலும் ஏற்றுக்கலாம் அப்படின்னு யோசிச்சு வச்சுருக்காங்க. ஸோ சரவணன் கிட்ட கூட இதை பற்றி ஷேர் பண்ணுறதில்ல.
கோமதி அண்ட் பாண்டியன் ரெண்டு பேரையும், அத்தை மாமா உங்ககிட்ட நான் ஒரு முக்கியமான விஷயத்தை பற்றி பேசணும். ஒன்றும் இல்லை, மூணு முக்கியமான விஷயம். அது நான் உங்ககிட்ட இருந்து மறைச்சது, நான் அதை எல்லாத்தையும் உங்ககிட்ட சொல்லிடுறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. என்னப்பா திடீர்னு அப்படின்னு சொல்லிட்டு பாண்டியன் கேட்குறாரு. சரவணன் கரெக்டாக பார்த்துட்டு என்ன பேசிட்டு இருக்கா இவ அப்படின்னு. நான் உங்ககிட்ட மறைச்சிருக்க கூடாது, நான் தப்பு பண்ணணும்னு வேணும்னு பண்ணலை, ஆனால் நான் இந்த தப்பு பண்ணிட்டேன், அதனால இப்போ ஆச்சு அதுக்கு ஒரு வாய்ப்பு கிடைச்சதை நான் நினச்சிக்கிறேன். இதனால தான் எனக்கு வாழ்க்கையில் சந்தோஷமே இல்லாமல் போயிருச்சு, இவ்வளோ நல்ல குடும்பத்தில் என்னால் சந்தோஷமாக வாழ முடியாமல் போயிருச்சு, குற்ற உணர்ச்சியில செத்துருவன் போல இருக்கு, அதனால நான் உண்மையை சொல்லிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. என்னது உண்மையை சொல்ல போறாளா அப்படின்னு சரவணன் வந்து தடுக்கிறாரு. என்ன உண்மையை சொல்ல போற அப்படின்னு. எல்லா உண்மையும் சொல்லிடுறேன் மாமா, என்னைக்காவது யாருக்காவது தெரிஞ்சிருமோ அப்படின்னு பதறிக்கிட்டே இருக்கிறதுல எனக்கு விருப்பம் இல்லை, நான் உண்மையை சொல்ல போறேன் அப்படின்னு சொல்றாங்க. அதெல்லாம் நீ ஒன்றும் பண்ணாத, உள்ள போ அப்படின்னு சொல்றாங்க சரவணன். ஆனா நம்ம மயிலு கேட்கறதில்ல, வேண்டாம் மாமா போதும், நீங்க யாருமே எனக்காக யோசிக்க வேண்டாம், இதுக்கு மேல எனக்காக நான் யோசிச்சுக்கிறேன். முதல்ல அத்தை மாமா பெரியவங்க இந்த வீட்டுல, அவங்க கிட்ட உங்களுக்கே தெரியாத விஷயத்த கூட இப்ப நான் சொல்ல போறேன், அதை நீங்க கேட்டுக்கோங்க அப்படின்னு சொல்றாங்க. ஆனா மயிலோட பிளான் என்ன அப்படின்னா, நம்ம உண்மையை சொல்லுவோம், அவங்க என்ன முடிவெடுக்கிறாங்களோ அதுக்கு தகுந்தாற் போல. அப்படி இல்லையா உண்மையை சொல்லிட்டு இதுக்கு மேலேயும் இங்க நம்ம இருக்க முடியாது, அவங்களா வீட்டை விட்டு வெளியே துரத்துறதுக்கு முன்னாடி நம்மளே கிளம்பி கூட போயிடலாம் அப்படின்னு மைண்ட் செட்ல தான் வந்து நிக்கிறாங்க. சரவணன் சொல்லக்கூடாதுன்னு சொல்றாரு. ஏற்கனவே அரசு விஷயத்துல திரும்ப திரும்ப ஒரு பிரச்சனைகள் வீட்டுக்குள்ள வந்துகிட்டே இருக்கு, எல்லாரோட நிம்மதியும் போயிடும், நம்ம பார்த்து கல்யாணம் பண்ணி வச்ச பொண்ணு நம்ம விசாரிக்காம விட்டுட்டோமே அப்படின்னு பாண்டியன் வருத்தப்படுவாருன்னு தான் நம்ம இப்போ கூட சரவணன் யோசிக்கிறாரு. அது மயிலுக்குமே புரியுது, நீங்க யோசிக்கிறது எல்லாமே எனக்கு புரியுது மாமா, இருந்தாலும் வேற வழி இல்லை, இந்த உண்மையை நான் சொல்லி தான் ஆகணும். இதுக்கு மேலேயும் நான் மறைச்சு வச்சிருந்தேன் அப்படின்னா நான் மனுஷியாவே இருக்கிறதுக்கு கொஞ்சம் கூட வேல்யூ இல்லாத போயிடும் அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லிட்டு சொல்றேன் மாமா அப்படின்றாங்க. நான் தான் சொல்லக்கூடாதுன்னு சொல்றேன்ல அப்படின்னு சரவணன் முன்னாடி நிற்கிறாரு. டேய் அவ தான் ஏதோ சொல்ல வராள்ல, நீ எதுக்குடா குறுக்க நிற்கிறவன், போடா விலகி நில்லு அப்படின்னு கோமதியும் மிரட்டுறாங்க, நம்ம பாண்டியனும் கத்துறாங்க. ஆனா கூட சரவணன் விட மாட்டுறாரு. நீங்க இப்போ விலகலைன்னா கூட நான் உண்மையை சொல்ல தான் போறேன், இல்லாட்டினா லெட்டர்ல எழுதி வச்சுட்டு நான் கிளம்பி போயிட்டே இருப்பேன் அப்படின்னு சொல்றாங்க. என்னது போக போறியா அப்படின்னு கோமதி கேட்குறாங்க. ஆமாத்த, நான் சொல்ல போற உண்மையை கேட்டா கண்டிப்பா நீங்க என்னை வீட்டை விட்டு துரத்திடுவீங்க, அதனாலதான் நான் சொல்றது அப்படின்னு. இல்லை அப்படியெல்லாம் எதுவும் நடக்காது, நீங்க அதை கிளம்பி போ, உள்ள போ அப்படின்னு சரவணன் மிரட்டுறாரு. விடுங்க மாமா அப்படின்னு சொல்லி கத்துறாங்க. சரவணன் வந்து அமைதியாயிடுறாரு. அதுக்கப்புறம் மாமா நான் உங்ககிட்ட ஒரு மூணு விஷயத்த மறைச்சிருக்கேன், நான் இல்லை எங்கள் குடும்பமாக சேர்ந்து. முதல் விஷயம், நான் மாமாவை விட பெரிய, அதாவது ஈக்குவல் ஏஜ் இல்லை சின்ன பொண்ணு அப்படி தானே நினச்சிட்டு இருந்திருப்பீங்க. ஆக்சுவலாக வயசில் சரவணன் மாமா விட ஒரு வயசு நான் மூத்தவ அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கே அவங்க பயங்கர அதிர்ச்சி ஆகுறாங்க. ரெண்டாவது பார்த்தீங்க அப்படின்னா, நான் வந்து பெருசாக படிக்கலை, ப்ளஸ் டூ வரைக்கும் தான் முடிச்சிருக்கேன், அதுக்கு மேலே படிச்சிருக்கிறேன்னு சொன்னது எல்லாமே பொய் அப்படின்னு ரெண்டாவது விஷயத்தையும் சொல்லிடுறாங்க. இதை கேட்டால் அவங்க அதிர் அதுக்கு மேலே அதிர்ச்சி, என்னப்பா சொல்கிற, டேய் சரவணா என்னடா சொல்கிற இவ அப்படின்னு. நான் முடிச்சிடுறேன் மாமா அப்படின்னு. இன்னொரு விஷயம், அதாவது நகை விஷயம், எனக்கு எண்பது சவரன் எங்கள் வீட்டிலேருந்து கொடுத்தாங்கல்ல, அது அத்தனையும் தங்கம் கிடையாது, வெறும் ஆறு சவரன் மட்டும்தான் தங்கம், மீதி அத்தனையுமே கவரிங் அப்படின்னு சொல்கிறாங்க.
என்னடா இது சரவணா அப்படின்னு கோமதி அதிர்ச்சி ஆகுறாங்க. ஏன் இத்தனை நாள் இதை சொல்லலை, என்ன நடக்குதுன்னு புரியலை, சும்மா விளையாடிக்கிட்டு இருக்காதுன்னு மூணு பேருமே மாற்றி மாற்றி பேசுகிறாங்க. சரவணனுக்குமே படி படிக்கிற விஷயம் படிப்பு விஷயம் மட்டும்தான் தெரியும், இது எதுவுமே தெரியாமல் தான் இருந்துச்சு. இந்த ரெண்டு விஷயமும் தெரிஞ்சிருச்சு. ஸோ இவங்க மூணு பேருமே இப்போது வீட்டை விட்டு துரத்துறதுக்கு தயாராக இருப்பாங்க அப்படின்னு மயிலு நினச்சிக்கிறாங்க. கண்டிப்பாக அந்த முடிவில் தான் அவங்க இருக்காங்க. இருக்க சொன்னால் கூட நம்ம இங்கே இருக்கக்கூடாது அப்படிங்கிற ஒரு முடிவுக்கு வந்துட்டாங்க. சரிங்க மாமா, கண்டிப்பாக இந்த விஷயம் உங்களுக்கு அதிர்ச்சியாக தான் இருக்கும். நாங்கள் வேணும்னு பண்ணலை, எங்கள் குடும்பத்தோட வறுமை, அதனால இந்த பொய்யெல்லாம் எங்கள் அம்மா சொல்ல வேண்டிய ஆயிடுச்சு. ஒரு நல்ல குடும்பத்தில் என்னை கல்யாணம் பண்ணி கொடுக்கணுங்கிற ஆசையில் பணம் காசு இருக்கிறவங்க மாதிரி நடித்து பணம் எல்லா எல்லா செலவையும் உங்களை தான் பண்ண வச்சாங்க. நீங்கள் அப்போவே கெஸ் பண்ணியிருந்தீங்கன்னா கூட எனக்கு இந்த நிலைமை வந்திருக்காது. நான் இவர் கூட சந்தோஷமாக வாழலைங்கிறதுக்கு எந்த காரணத்தை எந்த விஷயத்தையும் என்னால் ஓப்பனாக உங்ககிட்ட சொல்ல முடியாது, என்னை மன்னிச்சிடுங்கன்னு சொல்லி மயிலு கிளம்புறாங்க. சரவணன் அமைதியாக நிற்கிறாரு. இதுக்கப்புறம் என்ன நடக்க போகுது, பாண்டியனும் கோமதியும் என்ன முடிவு எடுக்க போகிறாங்கன்னு வெயிட் பண்ணி பார்க்கலாம். உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.